வந்து ஒரத்தநாடு ஓட்டம் தெக்கூர் பஞ்சாயத்து உப்புண்டார்பட்டிங்கிற கிராமம் சார் இது இது வந்து நடவு வந்து தாளடி பயிர் நட்டு நட்டு இன்னைக்கு முப்பது நாள் தான் ஆகுது உரம் போட்டு இன்னைக்கு நாலு நாள் ஆகுது மருந்தடிச்சு ரெண்டு நாள் தான் ஆகுது மருந்து அடிச்சு எல்லாம் மழை பெய்ஞ்சு மழையில எல்லாம் உரமெல்லாம் போயிட்டு தண்ணி வந்து இடுப்பளவு இன்னைக்கு இந்த இதுல வந்து நாட்டு வாய்க்காலும் வாய்க்கா போகுது இது வந்து வடக்கூர்ல இருந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் போகுது பின்ன வரைக்கும் போதும் இந்த வாய்க்கால் வந்து இதில் வந்து அந்த பகுதிகளில் ஒரு முந்நூறு நானூறு ஏக்கர் நிலங்கள் வந்து தண்ணியில் மூழ்கிருச்சு இது இப்போ நட்டு முப்பது நாளுங்கிறதுனால இந்த பயிர் வந்து மூழ்கிற இருக்கிறதுனால இது வடிகிறது வந்து எப்படியும் மூணு நாள் நாலு நாள் ஆகும் அப்படியே இந்த மழை இப்போ வதைக்கி இல்லாமல் இருந்தாலும் தண்ணி வடிய நாலு நாள் ஆகும் திரும்ப மேல மேலும் மழை பெஞ்சிச்சின்னா இந்த தண்ணி வடிகிறதுக்கு வாய்ப்பில்லை இந்த பழு பயிரெல்லாம் அழுகி போயிடும் ஏக்கருக்கு ஒரு முப்பது நாற்பது ரூவா செலவு பண்ணி முப்பதாயிரத்தில் நாற்பதாயிரரூவாய்க்கு செலவு பண்ணி நாங்கள் விவசாயிகள்லாம் வந்து நஷ்டத்தில் தான் நிற்கிறோம் இந்த தண்ணி வந்து இப்போ வாய்க்கால் வந்து தூர் வராதனால வெங்காய தாமரைகள் வந்து நிறைய படர்ந்து தண்ணி எடுத்து போகாங்க அப்படியே தீங்கிறதுனால வயல் ஃபுல்லாக தண்ணி சூழ்ந்துருச்சு இந்த நாட்டு வாய்க்கால் வந்து தூர் வாராமல் கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷம் ஆச்சு தூர்வாரி அது தூர் வாராமல் இருக்கிறதுனால தான் இந்த தண்ணி எடுத்துக்கிட்டு வயல் ஃபுல்லாக தண்ணியாக நிற்கிது பயிர் அழிகிடு சார் தண்ணி இப்படி தண்ணிக்குள்ளே இருந்துச்சுன்னா பயிர் அழகிரும் அதுலேருந்து நாங்கள் எப்படி பண்ண முடியும் அந்த பயிரை திரும்ப கொண்டு வர முடியாது இல்லை அழகிருச்சு அதெல்லாம் என்ன மாதிரி ஒரு மூட்டை காம்ப்ளக்ஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறுபா விற்குது சார் அதை வாங்கி ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு மூட்டை போட்டாலும் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏக்கர் வந்து ஒரு கிட்டத்தட்ட அதுவே பதினஞ்சாயிரவா கிட்ட வருது சார் ஆ

தண்ணி நிக்க ஞல வந்து தூர் வாராம தண்ணி வந்து பயில தேங்கி நிக்கிறதுனாலதான் சார் எவ்ளோ ஏக்கர் அதான் அந்த கடைசில இருந்து கட்டத்தட்ட முந்நூறு ஏக்கருக்கு மேல இருக்கும் சார் தண்ணிக்குள்ள மூழ்கி கிடக்கலாம்